ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து லிட்டில் ஆரஞ்சு பறிச்சுக்கலாங்க. பறிச்சுட்டு உங்களுக்கு கார்டனை சுற்றி காட்டுறேங்க இன்றைக்கி. ஏன்னா இப்போல்லாம் அது செவந்த போயிடுச்சுங்க. செவந்ததுனால எல்லாம் கட் பண்ணிடலான்ட்டு கட் பண்ணுறோங்க. ஏன்னா நம்ம செடியிலே விட்டுருந்தோம்னா மற்ற காய் வந்து ஊறாதுங்க. அதனால் வந்து நம்ம கட் பண்ணிடணுங்க. கொஞ்சம் காய் திறந்தாவே நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. இல்லைன்னா மற்ற பூ பிஞ்சு நம்மளுக்கு வந்து பிஞ்சு சீக்கிரம் நம்மளுக்கு பெருசாகாதுங்க. நான் வந்து தேவைப்படும் போது கட் பண்ணிக்கலான்னு தாங்க விட்டு வச்சுருந்தேன். சரி, இப்போ வந்து பார்த்தா மற்ற பிஞ்செல்லாம் பெருசே ஆக மாட்டேன்துங்க. நம்ம பக்கெட்டில் வச்சு வளர்த்துறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் பெருசாக ஆகணும்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்போ தான் அதனுடைய சத்து வந்து முழுமையாக அந்த செடிக்கு போய் சீக்கிரம் எல்லா காயும் பெருசாகுங்க. அதனால் மாடி தோட்டத்தில் பொறுத்த வரைக்கும் நம்ம காயை வந்து ரொம்ப எல்லோசியாக மாறுற வரைக்கும் விட்டு வச்சுருந்தோம்னா மற்ற பூ பிஞ்சு பெருசாகாதுங்க. இதே நம்ம தரையில் வச்சுருந்தோம்னா நம்ம அப்படியே விட்டுடலாங்க, தப்பில்லை. நல்லா எல்லோசியாக மாறுற வரைக்கும் நம்ம விட்டுடலாங்க, தப்பில்லை. ஆனால் நம்ம பக்கெட்டில் வளர்க்குறதுனால நம்மளுக்கு நம்ம கொடுக்குறது தான் அதுக்கு உரம் அப்படின்றதுனால நம்ம முன்னாடியே பறிச்சுக்கிறது நல்லதுங்க. பாருங்கள் அறுவடையை அப்படியே உங்களுக்கு வந்து இன்றைக்கி என்னுடைய மாடி தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் பீக்கங்காய். இது வந்து பார்த்திங்கன்னா முலாம்பழங்க. முலாம்பழம் எப்படி கொடி போயிருக்குது பாருங்கள். பீக்கங்காய் வந்து அறுவடைக்கு ரெடியாக இருக்குதுங்க. முலாம்பழம் ஒரு 4 பேக் நட்டுருக்குங்க. பார்க்கலாம். நான் முன்ன வச்ச ஒரே ஒரு காய் கொடுத்துட்டு அது கொடி பட்டு போயிடுச்சுங்க. சரி, இந்த முறையாவது மறுபடியும் காய் கொடுக்குதா பார்க்கலான்ட்டு 4 பேக் நட்டு விட்ருக்குறேங்க. அதுவும் நல்லா கொடி வந்திருக்குதுங்க. பாருங்கள், பிஞ்சு ஒன்று இருக்குது, பீக்கங்காய் பிஞ்சு. பாருங்கள், இன்னொரு சொரக்காய் பிஞ்சு எப்படி நீளம் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள். இது வெயிட் தாங்காத கொடி கீழே இறங்கிட்டு வருதுங்க. அதனால் வந்து நான் கட்டி விட்ருக்குறேங்க. பாருங்கள், பாவக்காய் கொடி ஒரே ஒரு கொடி தாங்க. ஆனால் எவ்வளோ தப்பத்துக்கு நம்மளுக்கு சைடு அல்லைகள் நிறையங்க. அப்படியே எவ்வளோ தப்பத்துக்கு போய் மேலே கொடி பிடிச்சிருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கொடி தாங்க. ஆனால் நிறைய கிளைகள் பிரிஞ்சு நல்லா வளர்ந்துருக்குதுங்க அந்த முறை.
பூ எடுத்தது பிஞ்சாக மாறலைங்க. மறுபடியும் சரி இப்போ பூ எடுக்குமான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க. வாங்க, இன்றைக்கி வந்து புடலங்காய் அறுவடை பண்ணுறேங்க. புடலங்காய் பார்த்திங்கன்னா விதைக்கு உள்ளான்னு தாங்க விட்டுருந்தேன். ஆனால் அது என்னென்னா ரொம்ப சின்ன காயாக இருக்குதுங்க. அதனால் சரி இதை அறுவடை பண்ணிடலாம். இந்த விதையை நம்ம எடுத்து வச்சோம்னா திருப்பி நம்மளுக்கு சின்ன சின்ன காயாக தாங்க வைக்கும். அதனால் புடலங்காயை இதுக்கு நான் விதைக்கு எடுக்கலைங்க. நான் கடையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்து விதை போடலான்ட்டு இருக்கிறேங்க. வேறு வழி இல்லைங்க. அதனால் இந்த முறை புடலங்காய் வந்து நான் கடையிலேருந்து தாங்க வாங்கி போடணும். பாருங்கள் எவ்வளோ கொத்தவரங்காய் செடி எவ்வளோ சூப்பராக இருக்குது. காய் பாருங்கள் எப்படி வச்சுட்டு போகுது. நான் சும்மா சொல்லக்கூடாதுங்க, நாட்டு கொத்தவரங்காய் சூப்பராக இருக்குதுங்க. செடியும் நல்லா தாங்குதுங்க, வெயிலுக்கு நல்லா தாங்குது. இது பாருங்கள், அடுத்து இளஞ்செடி கத்திரிக்காங்க எப்படி இருக்குது பாருங்கள். வளர்ந்துருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்துருக்குது பாருங்கள். நாற்று நட்டது எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். ஒரு 6 செடி நட்டு வச்சுருக்குறேங்க. தக்காளி நல்லா பூ எடுத்து பிஞ்சு வச்சுருக்குதுங்க. தக்காளி செடியும் ஒரு 6 பேக் இருக்குதுங்க. பாருங்கள், இது வந்து பிஞ்சு வெள்ளரிங்க, கொடியை பிடிக்க போயிட்டுருக்குதுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பிஞ்சு வெள்ளரி. இதுவும் தக்காளி செடி தாங்க. வாங்க, அடுத்தது வந்து நம்ம கலாக்கானுடைய காயை வந்து பெருசாக ஆயிருக்குதுங்க. அதை உங்களுக்கு காட்டலான்ட்டு மறுபடியும் உங்களுக்கு காட்டுறேங்க இதை. ஏன்னா முன்ன வச்ச கொஞ்சம் ரொம்ப முட்டாவே இருந்ததுங்க உங்களுக்கு வீடியோவில் காட்ட சொல்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து கொஞ்சம் நல்லா திரட்சியாக கொஞ்சம் நல்லா பெருசாக ஆயிருக்குதுங்க. அதை தான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்ட்டு மறுபடியும் வீடியோவில் காட்டுறேங்க. எல்லா பூ வச்ச பக்கமும் அப்படியே காயாக மாறி இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், காய் இருக்குது பாருங்கள் கொன்னைட்டில். பூ எடுத்ததெல்லாம் பரவாயில்லைங்க, நல்லா காயாக மாறி இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய காயாக ஆயிருக்கு. பரவாயில்லைங்க. ஏதோ ஆன்லைனில் வாங்கி வச்சு நம்மளுக்கு செடி வீண் போகலைங்க. ஏதோ ஒரு நாம் நினச்ச செடி வரலனாலும் இதுவும் நல்ல ஒரு உடம்புக்கு ஆரோக்கியமான காய் தாங்க. அதனால் பரவாயில்லைங்க. காய் பாருங்கள் எவ்வளோ பெருசு ஊறி இருக்குது. இன்னும் இதை விட நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா நல்லா அதாவது பிங்க்குக்கும் சேராத க்ரீனுக்கும் சேராத நல்லா பிங்க் கலரில் இருக்குதுங்க காய். சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். இந்த கலர் உண்மையிலேயே அட்ராக்ஷனாக இருக்குதுங்க. செடியில் பார்க்க அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் காய், கொத்தாக எப்படி எடுத்துருக்குது பாருங்கள்.
பரவாயில்லைங்க. நம்மளுக்கு ஒரு இந்த கலாக்காவை தாங்க நம்ம கிஸ்மிஸ் பழமாக நம்மளுக்கு கடைங்களில் கிடைக்கிது. இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கொட்டையை எடுத்துட்டு சர்க்கரை பாவு கலர் ஏற்றி சர்க்கரை பாவில் நனைச்சி நம்மளுக்கு பாட்டிலில் விற்கிறாங்க. இது அந்த கலாக்காயை அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடாத நம்ம டைரெக்டாக சாப்பிட்டோம்னா உடம்புக்கு உண்மையிலே எல்லா வைட்டமினும் இதில் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சத்து உள்ள நிறைஞ்ச காய்ங்க இது. அதனால் எனக்கு வந்து செடி மாறி வந்ததில் எனக்கு ஒரு சந்தோஷந்தாங்க. பரவாயில்ல, ஒரு நல்ல பழச்செடி தான் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு நான் சந்தோஷமாக தாங்க இதை வந்து இப்போ வளர்த்திட்டு வரேன். என்ன ஒன்று, பயங்கரமான முள்ளுங்க. பக்கம் போய் ஏதாவது ஒன்று தொட்டுட்டோம்னா ஒரு குத்து வாங்காத நம்மளால் நகர முடியறதில்லைங்க. அந்த அளவுக்கு செடி வந்து சரியான முள்ளாக இருக்குதுங்க. நிறைய காய் வச்சுருக்குதுங்க நம்மளுக்கு. காய் இன்னும் பெருசாகும் போது இன்னொரு தடவை உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா இது எவ்வளோ பெருசாக ஆகுதுன்னு நான் இந்த முறை பார்க்கணுன்ட்டு நிறைய நாள் விட்டு வைக்கலான்னு தாங்க இருக்கேன். ஏன்னா செடியிலே நல்லா எவ்வளோ பெருசு ஆகுதுன்னு பார்க்கணுங்க. அதுக்கு தான் நான் அப்படியே விட்டு வச்சுருக்குறேங்க செடியிலே. கலர் பாருங்கள், எனக்கு கலர் தாங்க ரொம்ப பிடிச்சது. உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுங்க. நேற்று வீடியோவில் அந்த கம்பி எப்படி நீங்கள் கட்டுறீங்க, எனக்கு கொஞ்சம் வீடியோவில் காட்டுங்க, நானும் மாடி தோட்டத்தை ஆரம்பிக்க போகிறேங்க அப்படின்னு சொல்லி வீடியோவில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்டு கொடுத்துருந்தீங்க. நான் இன்னொரு டைம் உங்களுக்கு வந்து கட்டும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேங்க, பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி கட்டி பயனடைங்க. இப்போதைக்கு கட்டின வீடியோவை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் நேற்று வீடியோவில் கொடுத்துருக்குறேங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் இப்பயும் ட்ரை பண்ணலாங்க. நான் மறுபடியும் இன்னொரு டைம் உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோவும் போடுறேங்க. நான் வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பலன் கொடுக்குங்க. சொல்கிற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கும் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். அதனால் நீங்கள் வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஃபாலோ பண்ண வர பழைய சப்ஸ்கிரைபருக்கு எப்படி நான் விதை கொடுத்தனோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வர என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு யார் யார் என்னை ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மறுபடியும் நான் விதை கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, கண்டிப்பாக விதை கொடுப்பேன். அடுத்த வீடியோ சனிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.